சிவன்,அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இது சிவன்,அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இப்ப முன்ன சொன்னார் நேயத்தே நின்ற நிமலன்னார். சிவன்,அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இங்க நின்ற என்பதில் விளங்கி நிற்றல்னு ஒன்று இருக்கிறது, மறைந்து நிற்றல்னு ஒன்று இருக்கிறது. பக்தி செலுத்துபவனிடத்துல, அன்புக்குரியவனிடத்துல இறைவன் விளங்கி நிற்பார். அன்பில்லாதவரிடத்துல இறைவன் மறைந்துதான் நிற்பார். பாலில் நெய் இருக்கிறது, கண்ணுக்கு புலனாகாது. அதுவே தயிரில் இருக்கிற நெய் புலப்படும்பாங்க. பாலில் இருப்பது எப்படி உணர முடியாது இருக்கிறதோ அதுபோல பக்குவ குறைவான உயிர்களிடத்துல இறைவன் இருப்பை உணர முடியாது. ஆனா அதே சமயத்துல தயிரில் நெய் போல என்பது ஞானிகளிடத்து இறைவனை எளிதாக பார்க்கலாம் என்று சிவஞான போதத்துல மெய்கண்ட தேவநாயனார் மேற்கோள் காட்டுகிற இடத்துல இந்த உதாரணத்தை காட்டியிருக்கிறார். இறைவன் உயிரிடத்துல கலந்து நிற்கிறான். பாலில் நெய் இருப்பது போலவும் தயிரிடத்தில் நெய் இருப்பது போலவும். எனவே ஞானிகளிடத்துல தயிரில் நெய் போலவும், நம்மை போன்றிருக்கிற ஆட்களிடத்துல பாலில் நெய் போலவும் கலந்திருக்கிறான் என்று மெய்கண்டார் நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அதனால நின்ற என்பதில் ரெண்டு பொருள் இருக்குது. கலந்து நிற்கிறான்ங்கிறது சரி, ஆனா விளங்கி நிற்றல் மறைந்து நிற்றல் ரெண்டு இருக்குது. நம்மட்டெல்லாம் எப்படி இருக்கிறாரு, விளங்கி நிற்கிறாரா மறைந்து நிற்கிறாரான்னு கேட்டா, ஞானம் உடையவரிடத்துல விளங்கி நிற்பான், அஞ்ஞானம் உடையவரிடத்துல மறைந்து நிற்பான். யாரு? அந்த சிவன். அந்த சிவனாகிய இறைவனை அவன் என்று சொல்லலாம். இது நம்முடைய சித்தாந்த மரபுங்க. இறைவனை அவன் என்று சொல்லுகிற உரிமை நம்ம நூல் தருது. அதே வேதாந்த ஞானத்துல அவன் சொல்ல மாட்டாங்க, அது பிரம்ம பொருளை அவன் சொல்ல மாட்டாங்க, அது. அதே உயிரை சொல்லும் போது இது என்பார்கள். பிரம்ம பொருளா இருக்கக்கூடிய பரம்பொருளை அது என்றும், ஆன்மாவாகிய உயிரை இது என்றும் சொல்வார்கள். நீங்க யாராவது வேதாந்திகள் பேசும்போது கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி ஏதாவது கவனித்து இருந்தீங்கன்னா நினைவுபடுத்தி பாருங்க. நேத்து இது வந்துச்சு பார்க்கறதுக்கு, இது வந்துச்சு உங்களை பார்க்கறதுக்கு. நாமளாக என்ன சொல்லுவோம், நான் நேற்று வந்தேன் உங்களை பார்க்கலான்னு. அவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க, இது வந்துச்சு உங்களை பார்க்கறதுக்கு. சரி, அது என்ன சொல்லுச்சு?
எது அது, இது அதுன்னா பேசிக்குவாங்க, மறந்துடக்கூடாது. நாம் அப்படி பேச மாட்டோம். இவர் அவர், இவன் அவன் அப்படிதான் பேசுவோம். ஆனால் அவங்க பொறுத்த வரைக்கும் இறை என்கிற பொருள் அது என்ற சொல்லால சுட்டப்பெறுவது. நமக்கு அப்படி இல்லை, அவன் என்று சொல்லுவது. நாம அவன் இறைவனை அவன் என்று சொல்லுகிறோம், அவங்க அது என்பார்கள். அப்புறம் ஆன்மாவை இது என்பார்கள். அது இதுவாய் நிற்கிற தன்மை, இது அதுவாதல், அது இதுவாதல் என்றெல்லாம் பேசிக்கொள்வது உண்டு. அது விரிவு தத்துவ ஞான நூல்களில் பார்த்து கொள்ளலாம். எனவே அப்படி ஒரு குறிப்பு அவங்க வழக்கத்தில் இருக்கிறது, நம்ம பழக்கத்தில் அப்படி இல்லைங்க. நமக்கு இறைவனை அவன் என்று சொல்லலாம். அப்படி சொல்லலாமாய்யா? சொல்லலாம்னார். ஏன்? தோடுடைய செவியன் அப்படின்னு சொன்னார். விடையேறி ஓர் தூவென் மதிசூடி காருடைய சுடலை பொடி ஊசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏருடைய மலரான் முனை நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீருடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அவன் இவன் என்று சொல்லலாம். அதெல்லாம் இங்க சொன்னாரு, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இறைவன் எங்க இருக்கிறான்னா நம்ம அறிவுக்குள்ள இருக்கிறான். முன்ன சொன்னார் அன்புக்குள்ள இருக்கிறான், நேயத்தே நின்ற நிமலன்னார். இங்க சொல்றார் சிவன் அவன் என் சிந்தை. சிந்தை என்பது அறிவை குறிப்பது, அறிவுல இருக்கிறான் பொருள். எனவே சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அப்படின்னு அர்த்தம், விளங்கி நிற்கிற காரணத்தினால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இந்த வரி ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடருங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. சைவ சித்தாந்த கோட்பாடும் இந்த வரிக்குள்ள இருக்கிறது. Thiruvasagam யாராவது பக்தியில இல்லாத ஆட்கள் பேசினா கூட இந்த வரியை சொல்லாம Thiruvasagam நிறைவு செய்ய மாட்டாங்க. இப்ப நீங்க பார்த்திருக்க கூடும், பேரை சொன்னா சிரமமா போயிடும், என்னார போய் சொல்றமேன்னு ஆயிடும். கடவுள் மறுப்பாளர்கள் கூட சில பேர் Thiruvasagam பேசுவான். அவன்கிட்ட அவங்களுடைய வாசகத்தெல்லாம் கேட்டீங்கன்னா பேசும்போது இந்த வரி சொல்லாம நிறைவு செய்ய மாட்டான். ஏன்னா கடவுள் மறுப்பாளனை கூட ஈர்த்திருப்பது இந்த தொடர். அந்த வரி அவ்வளவு பெரிய ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருப்பதை நீங்கள் காணலாம். அதனால அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி, நம்ம ரொம்ப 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 முக்கியமான தொடர். ஆனா இந்த தொடருக்கு முன் அந்த தொடர் ரொம்ப முக்கியம். அதை ரெண்டையும் சேர்த்து சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால், அவன் என் அறிவுக்குள்ள விளங்கி நின்ற காரணத்தினால் அவன் அருளை கொண்டு அவனை நான் வணங்குகிறேன். அப்ப என்ன தெரிகிறது? இறைவனை அவன் அருள் இல்லாம வணங்க இயலாது.
அருள் இருக்கணும். அருள் வயப்படாமல் சிவமாகிய செம்பொருளை வணங்குகிற வணக்கம் யாராக இருப்பினும் வாய்க்காது. நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், யாராக இருப்பினும் அருள் வயப்படாமல் சிவபெருமானை ஒருபோதும் வணங்க இயலாது. நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, கடவுள் இல்லைன்னு சொல்லலாம், நான் இந்த தெய்வம் தான் ஒத்துக்குவேன், அந்த தெய்வத்தை ஒத்துக்க மாட்டேன், நீங்க இப்படி பலவாறு பேசலாம். ஆனா அருள் வயப்படாமல் சிவத்தை நம்மால ஏற்க இயலாது, வணங்க இயலாது. ஏற்கவும் வணங்க இயலாம், நேசிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருமா என்ன? அவ்வளவு சீக்கிரம் கிடைக்காது. எனவே அதற்கெல்லாம் அந்த கருணை நமக்கு கூடுதலான ஒரு கருணையை கொடுத்தா தான் அவரை நோக்கிய பயணம் எளிதாக அமையும். இல்லைன்னா நமக்கு என்ன ஆகாதுங்க, அவரை நம்ம பேசவோ நினைக்கவோ சிந்திக்கவோ வாய்ப்பு இல்லாம போயிடும். எனவே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. இதை வேறு வகையா சொல்லணும் வச்சுக்கோங்களேன். சித்தாந்த நோக்குல இந்த வரியை சொல்லணும்னா, அவன் சி, அருள் வா, வணங்குவது யா. யகரமாகிய உயிர் அருள் வழியாகத்தான் சிவத்தை வணங்க முடியும். இதைத்தான் நம்முடைய சிவப்பிரகாசம் என்கிற நூல்ல நாம் ஒரு அழகா படிச்சோம். நினைவு இருக்கான்னு பார்த்து கொள்ளுங்க. அந்த அன்னை காண ஐயன் ஆடுகிறான்னு சொன்னார். அன்னை காண ஐயன் ஆடுகிறான். எதுக்கு ஆடுகிறான்? உயிர்களுடைய துன்பம் நீங்க வேண்டும் என்று ஆடுகிறான். ஐயா, என்ன போல இருக்கிற உயிரின் துன்பம் நீங்க ஆடுகிற பெருமான் நான் காணல்ல ஆடணும், அதை விட்டு அம்மை காண ஆடுறான்னு சொல்றீங்களே, இது முறையான்னு கேட்டார் மாணவன். அதுக்கு ஆசிரியர் சொன்னாரு, ஆம், இதான் முறையினர். எப்படின்னார்? அதுக்கு அவர் சொன்னாரு, வேறொன்றும் இல்லை அப்பா, தாய் சேய் ரெண்டும் இருக்குது. இப்ப சேயாகிய குழந்தைக்கு உடல்நிலை காய்ச்சல் வந்துருச்சு. இப்ப அந்த குழந்தைக்கு மருந்து கொடுக்கணும். தாய் அந்த மருந்தை தான் உணவாக மருந்தை சாப்பிட்டு அந்த குழந்தைக்கு பால் ஊட்டும் பொழுது மருந்தினுடைய ஆற்றல் பாலின் வழியாக அந்த குழந்தைக்கு சென்று நோயிலிருந்து அந்த குழந்தையை மீட்டு கொடுக்கும். அதுபோல சிவகாம சுந்தரி ஆகிய அன்னை சிவபெருமானை கண்டு உயிராகிய நமக்கு காட்டுகிறார். ஏன்? அவள் வழிதான் அதை காண முடியும். அவளை விடுத்து அவனை காண இயலாது. எதுக்கு? இது தாய் வந்து சேய்க்கும் இருக்க தொடர்பு போல. நோயுடையது குழந்தை, ஆனா மருந்து யார் சாப்பிட்டா? தாய் சாப்பிட்டாங்க. அதுபோல நாம ஆணவ நோயில் இருக்கிறோம், நமக்கு நோய் நீங்கணும். அப்படின்னா சிவத்தை தரிசித்தா தான் நோய் நீங்கும். ஆனா சிவத்தை தரிசிக்கிறதுக்கு நமக்கு நோய் இருப்பதனால முடியல. அதனால என்ன பண்ணா, நமக்காக அன்னை கண்டு நமக்கு காட்டுகிறார். அப்ப நாம என்ன பண்ணணும்? அவள் வழிதான் அவனை பிடிக்கும். இதைத்தான் தாயுமான சாமிகள் ஒரு பாட்டுல பாடினாங்க. தாயுடன் கூடி பின் தந்தையுடன் கூடுவதே நிட்டை.
அவர் பாட்டில் அப்படியே எழுதியிருக்கிறார், தாயுடன் கூடி பின் தந்தையோடு கூடுவதே நிட்டைனர். இந்த தாய் என்பது வகரம், தந்தை என்பது சிகரம். எனவே சிவபெருமானை சென்று அடைய வேண்டும் என்றால் வகரத்தை பற்றி வகரத்தின் வழிதான் சிகரத்தை நோக்கி போகணும். வகரத்தை விடுத்து சிகரத்தை போய் பற்றுதல் ஒருபோதும் இல்லை.